வாங்கிக்கணும் அப்படின்னா அது எல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. ஒன்று, ஒரு ஒரு பழைய விஷயத்தை வந்து நீங்கள் அதை விட்டுட்டு அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை நீங்கள் ஒரு சேமிப்பாகவோ இல்லை இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ மாற்றலாம். அதை இப்போ பேங்க் லோன் போட்டிருந்தேன் அப்படின்னா அதையும் வாங்கி இதை ஒரு ப்ராப்பர்ட்டியாக வாங்குறது, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே நீங்கள் பண்ணிக்கலாம். பல பேருக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு வழக்கு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் மாட்டின்னு இருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் இப்போ வெளிவரலாம். அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். எப்பயுமே இந்த ஆறு எட்டாம் இடங்கள் வேலை செஞ்சு அதில் வந்து குருவுடைய பார்வைப்படும் போது, சுபகிரகத்தினுடைய பார்வைப்படும் பொழுது சிக்கல்களிலிருந்து வெளிவரும் காலம் அப்படின்னு அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ சந்திரன் வந்து பிரயாண கிரகம். அவர் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு உண்டானவர். அவர் வந்து நான்கு ஆறு எட்டு அப்படின்னு போகும்போது ரொம்ப ஒரு எக்ஸ்டென்சிவ் டிராவல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். வெளிநாடு, வெளி மாநிலத்துக்கெல்லாம் நான் போய் என்னோட படிப்பையோ என்னுடைய வேலையவோ நான் தொடர போகிறேன், அதற்காக ஒரு இடமாற்றத்திற்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது கட்டாயமாக மாற்றம் உண்டு. நீங்கள் வந்து வேலை செய்கிற இடமாகட்டும், தொழில் செய்கிற